Raghavi studio, Ashok Nagar பகுதி, ஏழை மக்கள் வாழும் இடம். இந்த குழந்தை முதல் முதல்ல நாளைக்கு பள்ளிக்கூடம் போக போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம நாக்கில் அக்ஷர அபியாசம் பண்ணி VIDHYARAMBAM ஆரம்பித்து வச்சுருக்கோம். இது மாதிரி ஏழை குழந்தைங்களுக்கு செய்ய வாய்ப்பு கொடுத்தது நம்ம நண்பர் ஸ்ரீதர் அவர்கள். அவருக்கு நன்றி நன்றி. அவர் பையன் நல்லோர் நினைக்க நலம்பெறுக, எங்கெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. விஜயதசமி அக்ஷர அபியாசம் VIDHYARAMBAM குழந்தைகளுக்காக. நாக்கட்டு ஆ உ இ ஓ ஏண்டா. ஆ சாப்பிடு சாப்பிட்டு சாப்பிடு. நீ வாங்க பாப்பா வாங்க.
யோகா மாஸ்டர் வந்திருக்காரு.
ம் ஆமாம், கண்டுபிடிச்சிட்டிங்க. ஆ ஆ இந்த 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 ஆ சாப்பிடு, அது துப்பிடு. ஆ ம் இந்த தின்னு. ம் இந்தாங்க, நீங்கள் வாங்க.
ஓ நாக்காமி
ஆ குழந்தை அழகு செல்லம். ஆ ஓ இ இந்த சாக்லேட் சாப்பிடுங்க. ஆ தேன் திணை மாவு, இது தேன் திணை மாவு. ம் ஐ தார தப்பட்ட அடு சக்க. ஆ ம் இந்த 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 தேன் திணை மாவு கொஞ்சம் சாப்பிடணும். மிட்டாய் தேன் திணை நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டு சாப்பிட்டு
தேன். ம் எழுதிட்டான் எழுதிட்டான். இந்தா ஆ ஆ நாக்கு நல்லா நீட்டு. ஆ ஆ இரு இரு.
எனக்கு எழுதிட்டீங்க, எனக்கு எழுதிட்டீங்க.
ஆ அப்படியா, சரி இந்தா. இந்தா வா. என்ன படிக்கிறீங்க? ஆ ஆ ஆ வாமா நீ வா.
Fourth standard.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாங்க வாங்க. ஆ அவளுக்கு போட்டாச்சு. ராகவி ஸ்டுடியோ வாங்க வாமா. ஆ வாழ்த்துக்கள் முதல்ல உனக்கு தான்.
நாக்க காமிங்க.
ஆ உ இ ஓ ஏ எம்.
கொலையை நீண்டி இருக்குல்ல,
டாக்டர் ராகவி, ஆ எம்பிபிஎஸ் ராகவி, வாழ்த்துக்கள்.
எனக்கு போடாச்சு. எங்க ஆயா
ஆ
சரி.
வாங்க. ஆ உ இ ஓ ஏ எம் தான். ம் வா, நீ வந்து நீ எதிரில் வா.
ஆ எழுதிட்டேன்.
ஆச்சா. ம் ஆ ஆ காட்டு.
எத்தனை வாட்டிடா போட்டுன்னு இருப்பாரு?
அவனுக்கு ஆ உ இ நல்ல படிப்பு. நீ தான் உலகத்தில் பெரிய ஆள். ஆ ஆ வெரி குட். உனக்கு வேணுமா இது?
வர யோகா பண்ணி காமிங்க.
இந்த ம் யோகாவா? ம் செஞ்சு காமிக்கிறேன்.
வேணாம் வேணாம், போதும்.
ம் போதுமா?
என்ன வேணுமா? ம், உனக்கு வேணுமா? தேன் தினை மாவு. பாப்பா, நம்ம சாமி கும்பிடும்போது டீச்சர் பாடம் நடத்தும் போதெல்லாம் நம்ம மனசில் பதியுதா?
ஒரு
ஆ, அப்புறம் ஞாபகம் வரணும்னா என்ன பண்ணுறது? அதுக்கு நம்ம ரெண்டு ஆள்காட்டி விரலை இணைச்சி வைக்கணும். ம், எப்படி இணைச்சி வைக்கணும்? ஆள்காட்டி விரல் எது? ஆ, very good. இப்போ இடது ஆள்காட்டி விரல் எது? இது இடது, இது வந்து இடது கை. ஆ, இந்த இடது கை இப்படி மேலே வர மாதிரி, வலது கை கீழே இப்படி இப்படி வர மாதிரி வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா டீச்சர் ஸ்கூலில் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் பாடம் நடத்தும் போது நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கணும். மேஜை மேலே வச்சுக்கலாம். ஆ, சும்மா சாதாரணமாக இப்படி கீழே கூட இப்படி வச்சுக்கலாம். என்ன கஷ்டப்பட்டு வைக்கணும்னு கிடையாது. அது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு உடனே மனசில் பதிஞ்சிரும். திரும்ப ஞாபகம் பண்ண வேண்டிய அவசியமே வராது. இப்போ இப்படி வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் மூச்சு எந்த பக்கம் போகுது கவனிங்க. மூச்சு இந்த பக்கம் போகுது, அந்த பக்கம் போகுதா கவனிங்க.
ரெண்டு சைடும் போகுது.
ஆ, ரெண்டு சைடு போகுது இல்லையா? இப்போ ஒரு கொஞ்ச நேரம் கவனிங்க, இப்போ தெரியும். இப்போ எந்த பக்கம் போகுது?
ஸ்ட்ரைட்டா.
இந்த பக்கம் போகுதா? ஆ, ரெண்டு பக்கம் போகுதா?
எனக்கு இப்படி போகுது.
சரி, இன்னும் கொஞ்ச நேரம் கவனிங்க. ம், இல்லை போய் சாப்பிட்டுக்கலாம். வேண்டாம், போய் இன்னும் கொஞ்ச நேரம் கவனிங்க.
எனக்கு ஸ்ட்ரைட்டா போகிற மாதிரி.
இப்போ
ஸ்ட்ரைட்டா போ, ஸ்ட்ரைட்டாக தான் எனக்கு ஸ்ட்ரைட்டா போகுது.
ம் ஸ்ட்ரெயிட்டாக போதா? மூளை வந்து இடது வலது, இடது வலது, ரைட் லெஃப்ட்னு ரெண்டு பகுதியாக இருக்கா? அதில் வலது பக்கம் மூளை தான். வலது பக்கம் எங்கே இருக்குது? இந்த பக்கம் மூளை தான் என்ன பண்ணும்? ஞாபகசக்தி அதிகம் வச்சுக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்? இடது கை உயரமாக இருந்தால் தான் ஞாபகசக்தி வலது பக்கம் மூளையில் சேமிப்பாகும். அதுக்கு தான் வந்து என்ன பண்ணணும்? இந்த மாதிரி யோகா தண்டை கையில் வச்சுக்க, உயரமாக வச்சுக்கிறது எல்லாம் இடது கையில் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். இந்த ரெண்டு விரலை மட்டும் சாதாரணமாக வச்சுருந்தாலே போதும். ம், இப்போ பாருங்கள், மூச்சு எந்த பக்கம் போகுதுன்னு.
இந்த சைடு போகுது.
ம், இந்த பக்கம் போகுது இல்லையா?
இப்படிதான் போகுது.
இந்த பக்கம் தானே போகுது. ஆ, அவ்வளோதான். இப்போ இந்த கை உயரமாக இருக்கு இல்லையா? இதுக்கு இந்த கை உயரமாக இருக்கா? அப்போ இந்த பக்கம் மூச்சு போதா? இது மாதிரி நீங்கள் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் பாடம் நடத்தும் போது நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி வச்சுக்கிட்டு உட்காரணும். அப்படி வச்சு உட்காந்திங்கன்னா போதும், வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். ஆ, டி ஆசிரியர் பாடம் சொல்லி தரதை நல்லா கவனிக்கணும். கவனிக்கும் போது இந்த மாதிரி கை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ம மனசில் பதிஞ்சிடும். திரும்ப ஞாபகம் பண்ண வேண்டியது இருக்குது. அப்படியே மறந்து போச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி கை வச்சிங்கன்னா உடனே ஞாபகம் வந்துடும். இந்த மாதிரி வீட்டில் பாடம் படித்தாலும் சரி, பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்தினாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு விரலையும் வச்சுக்கணும். ம், எந்த கைக்கு மேலே வரணும்?
இந்த சைடு.
அது என்ன கை?
இடது.
இடது கை. ம், அது வந்து இந்த உள்ளங்கை வந்து தரையை பார்த்துருக்கணும். ஓகேவா? சரியா? ம், உங்கள் பேர் என்ன?
அஸ்வந்த் ஸ்ரீ.
என்ன படிக்கிறீங்க?
Fourth standard.
Fourth standard. எந்த ஸ்கூலில்?
Shakespeare matriculation.
Very good, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. இது அங்கே அந்த டிரைவிங் ஸ்கூலாண்ட இருக்கு, அங்கே தானே?
Vadapalani இருக்குல்ல, அங்கே.
ஆமாம் ஆமாம். அந்த ம் நீங்கள் உங்கள் பேர் என்ன?
Sarvesh, third standard C, G R T Mahalakshmi Vidyalaya Matriculation
எந்த ஸ்கூல்? அதே ஸ்கூலா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி, மகிழ்ச்சி. சந்தேகம் இருக்கா? எதனா சந்தேகம் இருக்கா நான் சொன்னதில்?
இல்லை.
ம் சரி. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு விளையாட்டு விளையாடு உன்னை மயக்கம் அடிக்கிறேன் பாரு அப்படின்னு செய்வாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
இப்படி பண்ணால் கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி இருக்குமா? அப்போ எந்த விரலில் உங்களுக்கு அந்த மாதிரி இப்படி ஒரு முறை இப்படியே பண்ணுங்கள், அப்புறம் அடுத்த முறை இப்படி பண்ணுங்கள், அப்புறம் அடுத்த முறை இப்படி பண்ணுங்கள், எந்த விரலில் உங்களுக்கு அதிகமாக அந்த மாதிரி? Very good. உங்களுக்கு ம் இன்னும் நீங்கள் இப்போ இந்த கையில் செஞ்சு பாருங்கள், நீங்கள் இந்த கையில் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு தம் ஃபிங்கர்.
பொறுமை, பொறுமை, பொறுமை. புருவ மத்தியில் நம்ம விரலை அப்படி சுற்றும் போது சும்மா ஏதாவது ஒரு விரலில் ரெண்டு ஆள்காட்டி விரலையும் இணைச்சி வச்சா நமக்குடைய சக்தி வந்து சேமிப்பா.
ஆள் காட்டி. எனக்கும் இந்த ஆள்.
நிறைய பள்ளிக்கூடத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் இதை பயிற்சி கொடுத்துருக்குறோம். இந்த யோகா தண்டம் வச்சு எப்படி பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்தும் போது பயிற்சி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறோம். இதில் வந்து நம்ம சுற்றி இருக்கிற ஒளிவட்டத்தை ரஷ்யாவில் ஆராய்ச்சி பண்ணி ஸ்பெஷல் கேமரா மூலம் படம் எடுத்து காமிக்கிறோம். இது வந்து நம்ம விரல்லேருந்து வரக்கூடிய தெய்வீக சக்தி. நம்ம நல்லா சுவாசிக்கும் போது நம்ம உடம்பு முழுக்க கா பயோமேக்னெட்டிக் பவர்னு சொல்லுவாங்க.
தம் ஃபிங்கர்.
உ ஜீவகாந்த சக்தின்னு தமிழில் சொல்லுவாங்க. அந்த காந்த சக்தி உடல் முழுக்க பரவும். இது வந்து என்னது? தம்புனா கட்டை விரல். என்ன இதுதான் ஆள்காட்டி விரல். என்ன இது நடுவிரல், அப்புறம் மோதிர விரல், அப்புறம் சுண்டு விரல்.
ஆள் காட்டுங்க. ஃபிங்கர்.
இந்த ஓ எல்லா விரல்லையும் என்ன வரும்?
சுந்தரம்.
நமக்கு உள்ளேருந்து வரக்கூடிய உடம்புலேருந்து இருக்கக்கூடிய தெய்வ சக்தி வெளியே போயிடும். ஜீவகாந்த சக்தி, பயோமேக்னெட்டிக் பவர்னுவாங்க. சக்தியில் என்ன ஆகும்? வெளியே வந்துனே இருக்கும். நம்ம சுவாசிக்கிறதுனால, நல்ல எண்ணங்களை வச்சுக்கிறதுனால, நல்லா சாப்பிட்றதுனால, ஓடி ஆடி விளையாடுறதுனால, சாமி கும்பிட்றதுனால, பல காரணங்கள மனசு மகிழ்ச்சியாக இருக்கும் போது நமக்கு நிறைய சக்தி கிடைக்கும். தியான பயிற்சி, யோகா பயிற்சி, சுவாச பயிற்சி, காற்றுலேருந்து வரக்கூடிய காந்த சக்தி எல்லாமே என்ன ஆகும்? உடம்பு முழுக்க வந்து விரல்கள் மூலமாக வெளியே போயின்னு இருக்கும். அப்படி போகாமல் தடுக்கிறதுக்கு தான் என்ன பண்ணியிருக்கிறோம் இப்போது நம்ம இந்த மாதிரி இந்த பிள்ளைங்க வந்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ரெண்டு ஆள்காட்டு விரலை இணைச்சி வச்சுருக்காங்களா?
ம்.
அது மாதிரி நீங்களும் உட்காந்துருந்தீங்கன்னா போதும். ம் அதுக்கு தான் இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி செய்ய சொன்னேன், புரியுதா? ஓகே. இப்போ உங்கள் மூச்சு கை இப்படி வச்சுருக்கீங்க இல்லையா? மூச்சு இந்த பக்கம் போகுதா இந்த பக்கம் போகுதான்னு பார்த்து நீங்களே பார்த்து சொல்லணும். ம் ம்
எனக்கு
ம் இந்த பக்கம் போகுதா?
எனக்கு இந்த சைடு.
வெரி குட், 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 நல்லது, நல்லது. இப்போ இந்த கையை கீழே வைங்க. இப்போ இந்த கை வச்சுங்க, இந்த கை கீழே வை. இப்போ காத்து ம் இந்த கையை பா இப்போ சொல்லுங்கள், சரியா போகுதா?
இடது கை.
ம் இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது நமக்கு? இடது கை உயரமாக இருந்தால் வலது பக்கம் மூச்சு போகும், வலது கை உயரமாக இருந்தால் இடது பக்கம் மூச்சு போகும். சரியா? அதனால் எப்பவுமே இடது கை உயரமாக இருந்தால் தான் உங்களுக்கு வலது பக்கம் மூச்சு நல்லா போச்சுன்னா ஞாபக சக்தி அதிகரிக்கலாம். சரியா? ம் உடம்பு நல்லா இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்? எப்பவுமே இடது கையை உயரமாக வச்சுக்கணும். ம் இந்த மாதிரி யோகா தண்டை வச்சு ஒரு நிலைத்தாங்கி ஸ்டாண்டு மாதிரி இதை வச்சுக்கிட்டு உட்காருவாங்க. அதுக்கு நிறைய பயிற்சி இருக்குது, இன்னொரு முறை பார்க்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த பேனா பென்சில் இதை வச்சு எப்படி உங்களுக்கு ஞாபக சக்தி வருது? இது யார் கையில் வச்சுக்கோங்க. ம் ஆ என்ன பண்ணணும்? இந்த இடது கையில் பிடிச்சிக்கணும். அந்த கையில் ஒரு கையில் பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டிங்களா? இந்த கை கீழே வச்சுட்டு இந்த முனையில் பிடிச்சிட்டு இந்த முனையில் பிடி. ம் பிடிச்சிட்டிங்களா? இப்போ கண் வந்து என்ன பண்ணணும்? இங்கேருந்து இங்கே பார்க்கணும், இங்கேருந்து இங்கே பார்க்கணும். அதே மாதிரி இங்கேருந்து இங்கே பார்க்கணும், இங்கே பார்க்கணும். கை வந்து என்ன பண்ணணும்? இப்படி கீழே வச்சுக்கணும், உடம்பு ஒட்டி. ஓகேவா? அப்படி பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக அப்படி கீழே கொண்டு வாங்க. மேலே தூக்கிட்டு மெதுவாக வரணும். மெதுவாக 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 நீங்கள் ஆ மெதுவாக மெதுவாக. கண் வந்து இங்கேருந்து இங்கே பார்த்துக்கிட்டே இருக்கணும். இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே பார்த்துக்கிட்டே இருக்கணும். இங்கேருந்து இங்கே பார்த்துக்கிட்டே இருக்கணும். ம் மெதுவாக மெதுவாக மெதுவாக. வெரி அருமை அருமை அருமை. இப்போ அப்படியே மெதுவாக நம்ம கண்ணு மேலே போச்சுன்னா நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் கவனம் என்ன பண்ணணும்? அது மேலே கொண்டு வரணும். ம் சாதாரணமாக பிடிச்சிக்கோங்க. ஆ நல்லா உடம்பு கிட்ட வச்சுக்கோ. ம் இப்போ கொண்டு வந்து இப்போ இதுதான் பென்சில். எனக்கு என்ன பாருங்கள், இப்படி தான் நான் இங்கே வந்துச்சுன்னா பார்க்க முடியாது. இந்த தலையில் கொண்டு வந்து இப்படி வச்சுக்கணும். மெதுவாக மெதுவாக. ம் ஒரு கையில். ஆ மெதுவாக மெதுவாக. ஓ மேலே இடிக்குதோ? ம் வச்சிட்டிங்களா? இரு இரு. இன்னும் என்ன பண்ணணும்? இதுக்கு மேலே இப்படியே மெதுவாக கொண்டு போகணும். ம் மெதுவாக மெதுவாக மெதுவாக. ம் மேலே இடிக்குது, கொஞ்சம் தள்ளி. ம் ஓகே. ஆ அந்த பேனா இன்னும் அப்படியே நேரம் நீட்டு. இப்படி இப்படி இப்படி. ஆ கொஞ்சம் வரை தூக்கு. ஆ நல்லா வெரி குட். கை இப்படி. ஆ ஆ கை உள்பக்கம் தான் வரணும். இப்படி. ஆ அப்படியே தூக்கு, அப்படியே தூக்கு. நல்லா கையை நல்லா தூக்கு. பென்சில் நேரம் தூக்கணும். ஆ பென்சில் பேனா நல்லா தூக்கணும். ஆ அப்படியே தலைக்கு கொண்டு வாங்க. அது பார்க்கக்கூடாது. அப்படியே கீழே இறக்குங்க. சாப்பிடலாம் சாப்பிடலாம். ஆ ஆட்டம் வைங்க வைங்க வைங்க, ஒன்றாகாது. ஆ வெரி குட். இப்படி கொண்டு வரணும். ஆ வெரி குட். அருமை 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 அருமை. அற்புதம். அப்படியே கீழே கொண்டு வாங்க. அப்படியே இறக்கி கொண்டு வாங்க. ம் ம் இப்போ பார்க்கணும். கண் வந்து பார்க்க வந்துச்சு. இந்த முனையில் இந்த முனை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ம் ம் அருமை அருமை அருமை. ம் இப்போது இந்த கையை இதில் பிடிச்சிக்கோங்க. இந்த கையில் பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி செய்யணும். பொறுமையாக செய்யணும். நம்ம கண்ணுக்கு மேலே போயிடுச்சுன்னா நம்ம அதை பார்க்க முடியாது. கவனம் மட்டும் அதில் இருக்கணும். சரியா? செய்யுங்க, பொறுமையாக செய்யுங்க. இன்னும் கொஞ்சம் மெதுவாக செய்யணும். ம் மெதுவாக மெதுவாக மெதுவாக. அவ்வளோ பட்டு பட்டுன்னு தூக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கணும்.
தலை உச்சியில் வைக்கணும். அப்படியே கையை மட்டும்தான் மேலே போகணும், கண்ணு பார்க்கக்கூடாது. ம் வெரி குட். கை இந்த பக்கம் உள் பக்கம் திரும்பணும். ஆ இப்போ விரல் வந்து இந்த மாதிரி நீட்டாக போகணும். ம் வேணாம். ஆ அருமை அருமை. கை காதெல்லாம் ஒட்டி வரணும். ம் அருமை. கை நல்லா இப்படி திருப்பணும். ஆ அவ்வளோதான், ஈஸி, சிம்பிளாக சாதாரணமாக செய்யுங்க, ஒன்றும் இல்லை. ஆ வெரி குட், அருமை அருமை, சூப்பர். ஆ நல்லா நல்லா கை நீட்டி வரணும். இப்படி நம்ம சாதாரணமாக பிடிக்கிறோம்ல, இப்படி கைக்கு நேராக. ம் சாதா ஆ ஆ சாதாரணமாக நில்லு, கஷ்டப்படாத, சாதாரண அவ்வளோ நில்லு, அவ்வளோதான் தூக்கு. அருமை அருமை. ஆ அப்படியே தலை உச்சி கீழே கொண்டு வாங்க. இது மாதிரி செய்யும்போது என்ன ஆகுது, நம்ம மூச்சு வந்து எவ்வளோ தூரம் நம்மளால் இழுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் இழுக்கிறோம், சரியா? அப்புறம் முதுகு நல்லா நிமிர்ந்து வரும். அப்புறம் கவனம் வந்து நி கண்ணு முன்னாடி என்ன இருக்கோ, ஆசிரியர் பாடம் நடத்துகிற ஒவ்வொரு நிகழ்காலத்துலேயும் கண்ணு முன்னாடி நம்மளோட கவனம் இருக்கும். அப்புறம் கண்ணு அது மேலேருந்து இந்த மண்ணிலேருந்து இந்த மண்ணு போடுறது கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. மூச்சு பயிற்சி, முதுகெலும்பு பயிற்சி, கண் பயிற்சி, ஞாபகசக்தி பயிற்சி, எல்லா பயிற்சியும் ஒன்றா சேர்ந்தது இந்த ஒரு பயிற்சி. என்ன இதுக்கு கதை என்ன சொல்லணும்? கிருஷ்ணர்னு ஒருத்தர் கடவுள் இருந்தார். அவர் யாதவர்களுக்கு மாடெல்லாம் மேய்ச்சி கொடுக்கும்போது அவங்கெல்லாம் வந்து அங்கே இந்திரன்ற ஒரு சாமிக்கு பூஜை பண்ணாங்க. அப்போ கிருஷ்ணர் என்ன சொன்னார், வேண்டாம், நீங்கள் அந்த மலை கோவர்த்தனகிரின்னு ஒரு மலை இருக்குது, அந்த மலைக்கு பூஜை பண்ண, அந்த மலை தான் பசுமாட்டுக்கு தேவையான புல்லெல்லாம் கிடைக்குது, அதுக்கு பூஜை பண்ணுங்கன்னு சொன்னோடனே மக்கள்லாம் வந்து அந்த இந்த கோவர்த்தனகிரின்ற மலைக்கு பூஜை பண்ணாங்க. அப்போ இந்திரனுக்கோ வந்து அந்த ஊரில் வந்து கடும் மழை பெய் ம் சூப்பர், அருமை.
நிறையா மழை இது இடிச்சுது.
தெரியுமா உங்களுக்கு கதை? Very good. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணார்?
இது பூமியை உடைச்சி அது உள்ளே போயிட்டு மருதமலை சுண்டு கையில் தூக்கி.
ஆ அந்த வெரி குட்டா, சூப்பர் கண்ண செல்லம். உன் பேர் என்னது?
அஸ்வன்ஸ்தி.
நான் உங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினச்சி நான் கதை விட்டுன்னு இருக்கேன், நீங்களே எனக்கு கதை சொல்றீங்க. அருமை. அந்த கதையை தான் நம்ம நம்ம பயிற்சியாக பண்ணுறோம், புரியுதா? ஆ நம்ம பூமியெல்லாம் உடைக்க வேண்டாம், மழையெல்லாம் தூக்க வேண்டாம். அந்த பேனாவை பென்சிலை ஒழுங்காக நான் சொன்ன மாதிரி ப தூக்கி வச்சுன்னா நீங்கள் தான் பெரிய டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், ஐஏஎஸ் ஆகலாம். சூப்பரா. ஆ அந்த கதை சொன்னதுக்கு அர்த்தம் என்ன? நமக்குள்ளே இருக்க சக்தியை நம்ம தலை உச்சிக்கு மேலே தூக்கிட்டு வரணும். ஆ அதுதான் அந்த கதையினுடைய தத்துவம். உங்களுக்கு கதை தெரியுது, அதனால் நான் சொல்லலை. ரொம்ப ரொம்ப அருமை செல்லம். உங்கள் பேர் இன்னொரு முறை சொல்லுங்கள்.
அஸ்வன்ஸ்தி.
உங்களுக்கு அந்த கதை கேட்டிருக்கீங்களா? நீங்கள் கேட்டு ஆ கேட்கலையா? சரி. ஓ, நீங்கள் படிக்கிற பள்ளிக்கூடம் வேறு, நீங்கள் படிக்கிற பள்ளிக்கூடம். நீங்கள் ஷேக்ஸ்பியரில் படிக்கிறீங்களா? சரி. நீங்கள் ஜிஆர்டியா? சரி. உங்கள் மிஸ்ஸு டிவியில் பார்த்து சொ ஓ சரி, பரவாயில்ல.
இல்லை, நான் டி பார்த்துட்டு சொல்கிறேன். சுட்டி டிவி வரும்ல, அது ரசனை ரசனை ப்ரோக்ராம் பார்ப்பேன்.
டிவியில் நல்லதெல்லாம் நடக்குது போல இருக்கு. ஆ சரி சரி சரி, மிக்க மகிழ்ச்சி, நன்றி. இனிமேல் என்ன பண்ணணும்? நீங்கள் ரெண்டு ஆள் காட்டு விரலையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கணும்.
ஒன்றா இப்படி சேர்த்து வைக்கணும்.
ஆமாம், அந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கணும். சும்மா இருக்கும்போது இந்த பேனா வச்சுட்டு இந்த மாதிரி பென்சில் ரெண்டு பயிற்சியும் மாறி மாறி செய்யுங்க. இன்னொரு முறை வந்து நான் உங்களுக்கு முக முகத்தில் தெய்வ சக்தி கொண்டு வர பயிற்சி சொல்லித்தரேன். என்ன முகவலி பயிற்சின்னு இன்னொரு நாள் காலையில் வரேன், இல்லை சாயந்தரம் வரேன், சொல்லிட்டு வரேன். அப்போ எல்லோரும் சேர்ந்து செய்யலாம். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். பாய். நன்றி நன்றி நன்றி, வாழ்த்துக்கள். ஆ நாக்கு நாக்கு நீட்டுங்க. ஆ நல்லா நீட்டு, நாக்கு நல்லா நீட்டு. ஆ உலக அளவில் மிக சிறப்புடன் இருக்கணும். கால்பந்து விளையாட்டு வீரர். ம் பெரிய விளையாட்டு வீரர் யார் பேர் தெரியுமா உனக்கு? ஃபுட்பால் பிளேயர் யார் தெரியுமா?
அதில் சொல்லு, ஃபுட்பால் பிளேயர் பேர் சொல்லு.
பாரு, இங்கே பாரு. பிரேசில்னு ஒரு நாட்டில் பீலேன்னு ஒரு பிளேயர் இருந்தார். அவர் தான். அவர் மாதிரி நீயும் உலக அளவில் சிறப்பு தான்.
ஆ வாங்கிக்க. ஆக்கட்டு ஆக்காட்டு சாமி.
ஆக்காட்டு ஆக்காட்டு. ஆ தேன் திணைமாவு நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள். ம் வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சென்னை ASHOK NAGAR எண்பத்தி மூன்றாவது தெரு. இங்கே வந்து மாநகராட்சி பள்ளிக்கூடம் இருக்குது. அது பக்கத்தில் நம்ம நண்பர் ஜெயஓம் டிவி சேனல் நிறுவனர் மற்றும் ஸ்ரீ ராகவி போட்டோ ஸ்டுடியோ நிறுவனர், நம்ம நீண்டகால நண்பர். வருடா வருடம் ஆண்டுதோறும் அங்கே அந்த பகுதியில் வாழ்கிற ஏழை மா மாணவ மா மக் மாணவ மாணவியர்களுக்காக பல்வேறு தொண்டுகள் செய்பவர், சமூக சேவையாளர், என்னுடைய நீண்டகால நண்பர். அவருடைய அழைப்பின் பேரில் அந்த பகுதியில் இருக்க குழந்தைகளுக்கு ஆண்டுதோறும் விஜயதசமி அன்று புதிய இளம் குழந்தைகள் ப பள்ளிக்கூடம் ஆர செல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நாக்கில் அக்ஷராபியாசம் என்கிற VIDHYARAMBAM செஞ்சு வைக்கிறது ஒரு வழக்கம். இந்த ஆண்டும் அந்த மாதிரி செஞ்சுருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் ஆர்வமாக கேட்டதுனால சில ஞாபகசக்திக்கான இரண்டு பயிற்சிகளையும் குழந்தைகளுக்கு வழங்கியிருக்கிறோம். இன்னும் இது போன்ற நிகழ்ச்சிகள் உங்கள் பகுதியில் ஏழை குழந்தைகளுக்கு எளிமையாக இலவசமாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர்.
நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிர்வி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four, ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.